தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. 1 பேதுரு 2:17 வாக்கியம். வேத வாக்கியம் இப்படி கூறுகிறது: எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள், ராஜாவை கனம் பண்ணுங்கள். இதில் சில காரியங்களை நாம் செய்கிறோம். ஆனால் எல்லாரையும் கனம் பண்ணுங்கள் என்ற காரியத்தில் நாம் பெரும்பாலும் தவறுகிறோம் என்று நான் நினைக்கிறேன், என்னையும் உட்பட. மற்றவர்கள் நம்மை கனம் பண்ண வேண்டும் என்று நாம் நினைப்பதற்கு முன்பாக நாம் அனைவரையும் கனம் பண்ண வேண்டியது கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இருக்கும் கடமை. கிறிஸ்தவர்கள் என்ற பிறகு அதில் உயர்வு தாழ்வு ஒன்றுமில்லை, நாம் அனைவரும் சமம். அதனால் நாம் அனைவரையும் கனம் பண்ண வேண்டியதும் அன்பு செலுத்த வேண்டியதும் தேவனுக்கு பயந்திருக்க வேண்டியதும் மற்றும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களை கனம் பண்ணவும் வேண்டும் என்று வேதாகமம் கூறுகிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.